மாமன்னர் ஷாரியர் கதை சொல்ல அனுமதிச்சதுனால இன்றைய இரவு பேரழகி ஷஹர்ஜாத் ஒரு அடிமை பெண்ணோட கதையை சொல்ல ஆரம்பிச்சா. பாஸ்ரா நகர மன்னர் முகமது சுலைமானுக்கு இரண்டு மந்திரிமார்கள் இருந்தாங்க. மூத்த மந்திரி பேரு மோயின். அவன் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற சுபாவமும் பொறாமை குணமும் கொண்டவனா இருந்தா. இளைய மந்திரி பாதுல் விவேகம் உள்ளவனாகவும் உயர்ந்த லட்சியங்களோடு தூய வாழ்க்கை வாழ்பவனாகவும் இருந்தான். ஒரு நாள் மன்னர் தன்னுடைய இரண்டு மந்திரிகளையும் அழைச்சாரு. நம்முடைய அரண்மனையில அறிவும் அழகும் ஒருங்கே வாய்ந்த அடிமை பெண் ஒருத்தி கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அடிமை பெண்ணை நீங்க தேர்ந்தெடுத்து அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள்னு சொன்னாரு. மாமன்னர் அவர்களே, பத்தாயிரம் தினார்களுக்கு குறைந்து நீங்க விரும்புற அளவுக்கு ஒரு அடிமை பெண் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வன்னு மூத்த மந்திரி மோயின் சொன்னான். ஆனா இளைய மந்திரி பாதுலோ எப்படியோ தேடி கண்டுபிடிக்கலான்னு சொன்னான். அந்த பொறுப்பை இளைய மந்திரி பாதுல் கிட்ட ஒப்படைச்சு அப்பவே பத்தாயிரம் தினார்களை மந்திரி வீட்டுக்கு அனுப்ப சொல்லியும் மன்னர் உத்தரவிட்டாரு. மறுநாள் மந்திரி பாதுல் அடிமைகள் விற்கப்படுற சந்தைக்கு போனாரு. அங்க பேரழகுமிக்க அடிமை பெண்கள் நிறைய பேர் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டிருந்தாங்க. அவங்கள ஒவ்வொருவரா பார்த்தும் கேள்விகள் கேட்டும் பேச வச்சும் பாட சொல்லியும் மந்திரி பார்த்து வந்தாரு. ஒருத்திக்கு குரல் நல்லா இல்ல, ஒருத்திக்கு சாதுரியம் போதாது, இன்னொருத்திக்கு பாட வரல. ஆனா பார்வைக்கு என்னவோ எல்லோரும் அழகாத்தான் இருந்தாங்க. யாரையுமே தேர்ந்தெடுக்க முடியாம மந்திரி பாதுல் சோர்ந்து போய் திரும்பினாரு. வழியில ஒரு தரகன் அவரை சந்திச்சு விவரத்தை கேட்டான். தரகர் மந்திரி கிட்ட, மாண்புமிக்க மந்திரியார் அவர்களே, என்னோடு வாங்க. எகிப்து நாட்டிலிருந்து ஒரு அடிமை பெண் விற்பனைக்காக வந்திருக்கா. நீங்க விரும்பினபடியே அழகும் அறிவும் பொருந்தியவ அவ. நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவளை தேர்ந்தெடுப்பீங்கன்னு சொன்னான். மந்திரியும் சம்மதிச்சு தரகனோட போனாரு. அவன் குறிப்பிட்ட பெண்ணை பார்த்தாரு. அந்த பெண் ஒல்லியாகவோ உயரமாகவோ இருந்தா. சிவந்த கன்னங்கள், கருவிழிகள், முத்துப்பல்வரிசை, மோகன புன்சிரிப்பும் கொண்டு அழகான ஆடை ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்ட தேவமகள் போல மின்னுனா. இப்பேற்பட்ட அழகிக்கு அறிவு எப்படியோன்னு நினைச்ச பாதுல் அவளை பல கேள்விகள் கேட்டாரு. இலக்கியம், இலக்கணம், சங்கீதம், நாட்டியம் இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்ல கேள்விகள் கேட்டாரு. தன்னுடைய தேனினும் இனிய குரலால தக்க பதில்களை சொல்லி வந்தா அந்த அடிமை பெண். அதுக்கப்புறமா அவ பாடுனா. அந்த தேவகானத்துல மந்திரி அப்படியே சொக்கி போனாரு. நம்முடைய அரசர் விரும்புற எல்லா குணநலன்களும் பெற்றவள் இவதான்னு நினைச்சு இவளுக்கு விலை என்னன்னு தரகனை பார்த்து கேட்டாரு. இவளை கொண்டு வந்திருப்பவர் இவளுக்கு விலையா பதினையாயிரம் தினார்கள் கேட்கிறாரு. அவர் அழைக்கிற நீங்களே விலை பேசிக்கலான்னு தரகன் சொன்னான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய எஜமானனை தரகன் கூட்டி வந்தா. அவன் பார்க்கறக்கு காலதேவனால அடிபட்டு நைந்து போன ஒரு ஒற்றை நாடி கொண்டவனா இருந்தான். மாமன்னர் மகமது சுலைமான் அவர்களுக்காக பத்தாயிரம் தினார்களுக்கு இவளை விற்க சம்மதமான மந்திரி கேட்டாரு. அவனும் எந்த தடையும் சொல்லாம சுல்தான் அவர்களுக்காகன்னு சொன்னதும் ஒப்புக்கொண்டான். பத்தாயிரம் தினார்களையும் எண்ணி கொடுத்தாரு மந்திரி.
பத்தாயிரம் தினார்களை வாங்கி கொண்ட பெண்ணுடைய எஜமானன், ஐயா ஒரு விண்ணப்பம், நாங்கள் வெகு தூரம் பயணம் செஞ்சு இன்னைக்கு தான் பாஸ்ரா வந்து சேர்ந்தோம். இந்த பெண் வழி பயணத்தால மிகவும் களைத்திருக்கா. அதனால இவளை இன்னைக்கே அரண்மனைக்கு கூட்டி செல்லாதீங்க. உங்க வீட்டுக்கு கொண்டு போய் பத்து நாளைக்கு வச்சிருங்க. பத்து நாள் ஓய்வுக்கு அப்புறமா இவ களைப்பு நீங்கி பேரழகியா திகழ்வா. உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும்னு சொன்னான். மந்திரி பாதுலுக்கும் இந்த யோசனை நல்லதுன்னு தான் பட்டுச்சு. அதனால அந்த பெண்ணை கூட்டி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. பாதுலுக்கு ஒரு மகன் இருந்தா, இளவயதினன். பாஸ்ரா நகரத்து இளைஞர்களிலே மிகவும் அழகானவனாகவும் படிப்பிலும் வீர விளையாட்டுகளிலும் வல்லவனாகவும் திகழ்ந்தா. இவ்வளவு இருந்தும் அவன் சிற்றின்ப பிரியனா இருந்தா. தினம் ஒரு பெண்ணோடு உல்லாசமா பொழுது போக்குறதே அவனுக்கு வேலையா இருந்துச்சு. அப்பேற்பட்ட மகன் இருக்கிற வீட்டுக்கு பேரழகியான அடிமை பெண்ணை கொண்டு போய் பத்து நாள்கள் எப்படி வச்சிருக்க போறோன்னு மன்னர் நினைச்சு பார்த்தாரு. அந்த அடிமை பெண்கிட்ட தன்னுடைய மகனை பத்தியும் சொன்னாரு. உன்னை அரசருக்காகவே வாங்கியிருக்க, அதனால சர்வ ஜாக்கிரதையா என் மகன் கண்ணுல படாம வீட்டுல இருக்கணும்னு அவகிட்ட எச்சரிச்சாரு. அவளும் அப்படியே இருப்பதா வாக்கு கொடுத்தா. நகரம் எங்கும் பத்தாயிரம் தினார்களுக்கு ஒரு அடிமை பெண் விலை போயிருப்பது பற்றியே ஒரே பேச்சா இருந்துச்சு. தன்னுடைய தகப்பனாரே அரசருக்காக அடிமை பெண்ணை வாங்கி இருப்பதை மந்திரியுடைய மகன் நூருதீன் கேள்விப்பட்டான். வீட்டுல போய் அவளை எப்படியும் பார்க்கணும்னு வீட்டுக்கு வந்தா. வீட்டுடைய அந்த புறத்துல பலத்த காவலோடு அந்த அடிமை பெண் வைக்கப்பட்டிருந்ததால நூருதீனுடைய எண்ணம் ஈடேறல. இரண்டொரு நாட்கள் இப்படியே கழிஞ்சுது. ஒரு நாள் அடிமை பெண் நீராடிட்டு புத்தம் புதிய தோற்றத்தோடு வந்துட்டு இருந்தா. மந்திரியுடைய மனைவியார் அந்த அடிமை பெண்ணை பார்த்து, நீ போய் நல்ல உடையா உடுத்திட்டு தயாராயிரு, நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன், இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உணவருந்தலாம்னு சொல்லி வேலைக்காரிகள் புடை சூழ நீராட போயிட்டா. தனியா விடப்பட்ட அடிமை பெண் தன்னுடைய அறையில தன்னை அலங்கரிச்சு கொள்ள ஆரம்பிச்சா. அதே நேரத்துல நூருதீன் தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. உள்ள போனவன் வீட்டுல வேலைக்காரிகள் யாரும் இல்லாததை பார்த்துட்டு எந்த தடங்களும் இல்லாம அடிமை பெண் இருக்கிற அறைய அடைஞ்சா. மூடி இருந்த கதவை மெதுவா தட்டுனா. அரைகுறை உடையோட இருந்த அடிமை பெண் மெதுவா கதவுக்கு ஓரமா நின்னுட்டு கதவை திறந்தா. வாயிற்படிக்கு வெளியில அழகே உருவான ஒரு தேவனை போல நூருதீன் நின்னுட்டு இருக்கிறத பார்த்து அவனுடைய அழகிலும் மோகன பார்வையிலும் அப்படியே சொக்கி போய் எதுவுமே தோன்றாம வெச்சக்கண் வாங்காம அவனையே உத்து பார்த்துட்டு இருந்தா. எத்தனையோ அழகிகளை கண்ட நூருதீன் அடிமை பெண்ணை அரைகுறை உடையில கண்டதும் அப்படியே சொக்கி போனா. இருவரும் காதல் வசமானாங்க. குளிச்சு முடிச்சுட்டு மந்திரியுடைய மனைவி அங்க வந்தா. தங்களை மறந்த நிலையில தன்னுடைய மகனும் அடிமை பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் தழுவி நிற்கிறத பார்த்த அவ ஓன்னு அலறுனா. இந்த சத்தத்தை கேட்டதும் ரெண்டு பேரும் உடனே விலகுனாங்க. நூருதீன் சரையல்னு வெளியே போயிட்டா. மந்திரியாருடைய மனைவி இந்த காட்சியை கண்டதும் கலக்கம் அடைஞ்சு அழுதுட்டு இருந்தா.
அந்த நேரம் வீட்டுக்கு வந்த மந்திரி பாதுல் மனைவி தேம்பிக் கொண்டிருப்பதை பார்த்தாரு. என்ன காரணம்னு கேட்டதும் நூருதீனும் அடிமை பெண்ணும் இருந்த நிலைய அவ கணவனுக்கு விவரித்தா. இதை கேட்ட மந்திரி பாதுல், ஐயையோ மோசம் போனோமே, நம்ம சொத்து சுகமெல்லாம் இழந்து அனாதைகளா திரியிற காலம் வந்துருச்சு. மன்னருக்காக வாங்கின அடிமை பெண்ணை நம்முடைய மகன் கெடுத்துட்டான்ங்கிறது மன்னனுக்கு தெரிஞ்சா நம்முடைய உயிருக்கும் ஆபத்தாச்சே, இப்படி சொல்லி அழுது புலம்புனாரு. மந்திரியுடைய மனைவி கணவனை ஒருவாரா தேற்றுனா. நம்முடைய மகனும் அந்த பெண்ணும் உளமாற நேசிப்பதா தெரியுது. நான் வேணும்னா என்னுடைய சேமிப்பிலிருந்து பத்தாயிரம் தினார்கள் தர, இவள மாதிரி வேறொரு அடிமை பெண் கிடைக்காமலா போயிடுவா? வேறொருத்திய வாங்கி அரண்மனைக்கு அனுப்பிடுங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவளை நம்ம மருமகளா ஆக்கிக்கலான்னு சொன்னான். இதை கேட்ட மந்திரி தன்னுடைய மனைவியை பார்த்து, நீ சொல்றது சரிதான், ஆனா நம்முடைய வாசலுக்கு பக்கத்திலேயே நம்முடைய பகைவன் காத்திருக்கானே. இந்த செய்தியை மூத்த மந்திரி மோயின் கேள்விப்பட்டாலே போதுமே, உடனே அரசர்கிட்ட போய் கோல் சொல்லி எனக்கு என்ன வாங்கி வைப்பானோ, இப்படியெல்லாம் சொல்லி நடுங்கினாரு. அதுக்கிடையில வெளியே ஓடி போன நூருதீன் தலைமறைவாகவே பல நாள் திரிஞ்சா. தந்தை வீட்டில் இருக்கும்போது வரமாட்டா. இரவு பொழுதுல தனியா யாருக்கும் தெரியாம தன்னுடைய தாயை சந்திச்சு அடிமை பெண்ணை தனக்கே மணம் செய்விக்குமாறு மன்றாடுவா. அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம வெளியே ஓடி போவா. மனமிறங்கிய தாயார் தன் கணவன் கிட்ட வாதாடி அடிமை பெண்ணையே நூருதீனுக்கு மணம் செய்து வைக்க ஒப்புதல் வாங்கிட்டா. மறுநாள் மகனும் தந்தையும் சந்திச்சாங்க. கோபம் கொண்ட மந்திரி மகனை திட்டுனாரு. அதுக்கப்புறமா சமாதானம் அடைஞ்சு, மகனே, நீ அடிமை பெண்ணான அழகிய மனமாற நேசிக்கிறியான்னு கேட்டாரு. நூருதீனும், எல்லாம் வல்ல அல்லாவின் மீது ஆணையா அவளை மனமாற நேசிக்கிற, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவளை எப்பவும் கைவிட மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்தான். மந்திரி பாதுலும் மனம் இறங்கி ரகசியமா தன்னுடைய மகன் நூருதீனுக்கும் அடிமை பெண்ணுக்கும் மணம் செய்விச்சான். இப்படி நடந்த திருமணம் வெளியில யாருக்குமே தெரியாது. நாட்கள் மாதங்களா ஓடுச்சு. மந்திரி பாதுல் வயோதிகத்தால தளர்ந்தாரு. நோய் முற்றி படுக்கையில விழுந்தாரு. இனி பிழைக்க மாட்டோங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாதுல் மகன் நூருதீனை அழைச்சு புத்திமதிகள் சொன்னாரு. மனைவி கிட்ட அன்பா நடந்துக்கணும்னு, அவளை அடிமை பெண் தானேன்னு கேவலமா நடத்தக்கூடாதுன்னு, என்ன கஷ்டம் வந்தாலும் அவளை விற்காம இருக்கணும்னு கேட்டுட்டாரு. சில வினாடிகள்லேயே அவருடைய உயிர் பிரிஞ்சுது. இளைய மந்திரி பாதுல் இறந்து போனதை தெரிஞ்சுக்கிட்ட மன்னர் முகமது சுலைமான் ரொம்பவுமே வருத்தப்பட்டாரு. மிகவும் சிறப்பா மந்திரியுடைய சடலத்தை அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்ததோட மட்டும் இல்லாம தானும் இறுதி ஊர்வலத்துல கலந்துட்டு தன்னுடைய துக்கத்தை தெரிவிச்சாரு. காலம் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. தந்தை இறந்த சோகத்துல ஆழ்ந்த நூருதீன் கொஞ்சம் கொஞ்சமா மனம் தேறுனா. நாளடைவுல துக்கத்தை மறந்து உல்லாசமா வாழ்க்கையை நடத்தினா. நூருதீனுடைய மாளிகையில விருந்தும் களியாட்டங்களும் நடந்து கொண்டிருந்துச்சு. செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சுது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நூருதீனுடைய மனைவியான அடிமை பெண் தன் கணவனை கண்டிச்சா. அவனோ எதுக்கும் செவி சாய்க்காம விருந்து வைபோகங்கள்ல மிதமிஞ்சி செலவு செஞ்சுட்டு இருந்தான். நாளடைவுல ஒண்ணுமில்லாத ஓட்டாண்டியானா. தினசரி வாழ்க்கை நடத்தவே ரொம்ப சிரமப்பட்டா. இதுவரைக்கும் அவனோட விருந்துண்டவங்க, கேளிக்கையில கலந்து கொண்டவங்க யாரும் இப்ப நூருதீனை அணுகிறதில்ல. தனியாளா வறியவனா ரொம்பவுமே துன்பப்பட்டான். நூருதீன் படுற துயரங்களை பார்த்த அவனுடைய மனைவியாகிய அடிமை பெண் தன்னை வித்தாவது அந்த பணத்தை வச்சு தூரதேசம் போய் வியாபாரம் செய்யும்படி தூண்டுனா. அதுக்கப்புறமா நல்ல காலம் வரும்போது ஒன்று சேரலாம்னு சொன்னான்.
நூறுதீனும் ரொம்ப நேரம் யோசிச்சு மனைவி சொல்வதே சரின்னு நினைச்சு அவளை விற்கிறதுக்காக ஒரு நாள் அடிமை சந்தைக்கு அழைச்சிட்டு போனான். மன்னருடைய மூத்த மந்திரியான மோயின் அப்ப அடிமை சந்தைக்கு வந்திருந்தாரு. அன்னைக்குன்னு பார்த்து அடிமை சந்தையில ஏகப்பட்ட கூட்டம். எகிப்து, துருக்கி, அபிசீனியா, கிரீஸ், ஜார்ஜியா இந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் அடிமை பெண்கள் விற்பனைக்காக வந்திருந்தாங்க. அத்தனை பேருக்கும் இடையில நூறுதீனுடைய மனைவியாகிய அடிமை பெண் ஜெகஜோதியா மின்னுனா. ஏலம் தொடங்குச்சு. தரகன் நூறுதீனுடைய மனைவியை ஏலம் விட்டான். எடுத்த எடுப்புல ஐயாயிரம் தினார்கள்னு சொன்னான். ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் தினார்கள் வரைக்கும் கூடியிருந்த வியாபாரிகள் கேட்டாங்க. தரகன் எட்டாயிரம் இரண்டு தரம்னு சொல்லிட்டு இருந்தப்பவே மூத்த மந்திரி மோயின் அந்த இடத்துக்கு வந்தாரு. மந்திரி வரதை பார்த்த மற்ற வியாபாரிகள் எல்லாம் வழிவிட்டாங்க. இதுக்கு மேல யாரும் கேட்காதீங்க, எட்டாயிரம் பொண்ணுக்கு நானே வாங்கிக்கிறேன்னு கூச்சலிட்டாரு மந்திரி. மந்திரிக்கு அஞ்சி வியாபாரிகள் எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. விறுவிறுன்னு ஏலம் போன தொகைய இந்த மந்திரி மோயின் வந்து கெடுத்துட்டானேன்னு கோபம் அடைஞ்சா நூறுதீன். வெகுண்டெழுந்த நூறுதீன் குதிரை மேலிருந்த மோயினை இழுத்து தரையில தள்ளி நைய புடைச்சான். கைகலப்புல மந்திரியுடைய ஆடைகள் தாறுமாறா கிழிஞ்சுது. முன்பல் வரிசைகள் உதிர்ந்தது. ரத்தம் வெள்ளக்காடா பெருகி தாடிய செந்நிறமாக்குச்சு. நூறுதீன் தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டா. அடிபட்ட மந்திரி மோயின் நேர அரண்மனைக்கு போய் மன்னர் சுலைமான் அவர்கள் கிட்ட முறையிட்டாரு. மந்திரியுடைய கோலத்தை பார்த்து திடுக்கிட்ட அரசர் மந்திரியை விசாரிச்சாரு. மந்திரி மோயின் அழுதுட்டே, நான் ஒரு அடிமை பெண்ணை சமையல்காரி வேலைக்காக வாங்க இன்னைக்கு அடிமை சந்தைக்கு போனேன். அங்க பேரழகு மிக்க ஒருத்திய ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. நானும் பக்கத்துல போய் பார்த்தேன். அந்த அடிமை பெண்ணுடைய எஜமானன் யாருங்கிறத விசாரிச்சேன். எல்லோரும் இறந்து போன மந்திரி பாதுவின் மகன் நூறுதீனை காட்டுனாங்க. எட்டாயிரம் தினார்களுக்கு நான் ஏலம் கேட்டு முடிவாச்சு. கடைசியில அந்த தொகைக்கு தர மறுத்து நூறுதீன் என்னை வம்பு கிழுத்து குதிரை மேலிருந்து தரையில தள்ளி என்னுடைய பற்களையும் உதிர்த்து விட்டான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்க இறந்து போன பாதுல் கிட்ட ஒரு அடிமை பெண்ணை வாங்குறதுக்காக பத்தாயிரம் தினார்கள் கொடுத்தது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிற. அந்த பொண்ணை கொண்டு வாங்கியவள் தான் அந்த அடிமை பெண். அவளை தங்களுக்கு அர்ப்பணிக்காம மோசடியா தன்னுடைய மகனுக்கே அவளை கட்டி வச்சுட்டு பாதுல் இறந்து போனான்னு அழுதுட்டே எல்லா விவரங்களையும் மன்னர்கிட்ட சொன்னாரு மூத்த மந்திரியான மோயின். இதை கேட்டுட்டு கடும் கோபம் கொண்ட சுலைமான் நூறுதீனுடைய மாளிகையை இடிச்சு தரைமட்டமாக்கிட்டு நூறுதீனையும் அந்த அடிமை பெண்ணையும் கைது செய்து கொண்டு வருமாறு ஆணை பிறப்பிச்சாரு. காவலர்கள் அரசனுடைய கட்டளையை நிறைவேற்ற நூறுதீனுடைய மாளிகையை அடைஞ்சாங்க. நூறுதீனுக்கு வேண்டிய ஒருத்தன் குறுக்கு வழியா ஓடி வந்து நடந்த விவரங்களை எல்லாம் நூறுதீன் கிட்ட சொல்லி மனைவியோடு தப்பி ஓடுமாறு சொன்னான். நூறுதீன் தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு கடற்கரைக்கு ஓடுனான். புறப்பட தயாரா இருந்த ஒரு கப்பல்ல ஏறி தப்பி ஓடினான். அப்ப அவன்கிட்ட மீதம் இருந்த தொகை நாற்பது தினார்கள் மட்டும்தான். கப்பல் பாக்தாத் நகரத்தை நோக்கி போகுதுங்கிறதையும் நூறுதீன் தெரிஞ்சுக்கிட்டா.
ஒரு நாள் பயணத்துக்கு அப்புறமா கப்பல் பாக்தாத் துறைமுகத்தை அடைஞ்சுது. கப்பல் கட்டணமா இருவருக்கும் பத்து தினார்கள் கப்பல் தலைவன் கிட்ட கொடுத்துட்டு நூறுதீனும் அவனுடைய மனைவியும் கரை இறங்கி நகருக்குள்ள நுழைஞ்சாங்க. நடந்து போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் ஒரு தோட்டத்தோட வாயில்ல நின்னாங்க. அந்த தோட்டத்தை சுத்தியும் பெரிய மதில்கள் எழுப்பப்பட்டிருந்துச்சு. வாயில் கதவு கொஞ்சம் திறந்திருந்துச்சு. அதுக்குள்ள வண்ண வண்ண மலர்கள் பூத்து நந்தவனம் சொர்க்கலோகம் போல இருந்துச்சு. அந்த பூந்தோட்டத்துக்குள்ள ரெண்டு பேரும் நுழைஞ்சாங்க. யாருமே அவங்கள தடுக்கல. அத்தனை நேரம் நடந்து வந்த களைப்புல ரெண்டு பேரும் நந்தவனத்துக்கு மத்தியில் இருந்த ஒரு மாளிகையின் தாழ்வாரத்துல படுத்து உறங்கிட்டாங்க. அந்த நந்தவனம் பாக்தாத் நகர மன்னருக்கு சொந்தமானது. மாளிகையில எப்பவாச்சும் வந்து மன்னர் தங்குவாரு. அந்த மாளிகைக்கு ஒன்பது ஜன்னல்கள் இருக்கு. மன்னர் வந்து தங்குற தினங்கள்ல மட்டும்தான் உள்ள விளக்கேத்தி வச்சு ஜன்னல்களை திறந்து வைப்பாங்க. விளக்கொளி நாலா பக்கமும் பிரகாசமா ஒளிர நகரம் எங்கும் தெரியும். அந்த மாளிகையோட தாழ்வாரத்துல தூங்கிட்டு இருந்த நூறுதீனையும் அவனுடைய மனைவியையும் பார்த்த தோட்டக்காரன் அவங்களுக்கு உணவு கொடுத்தா. மதுவை தாராளமா வழங்கினான். மது உண்ட மூணு பேரும் போதையில ஆழ்ந்தாங்க. தன்னுடைய இனிய குரல்ல நூறுதீனுடைய மனைவி அழகா பாடுனா. மதுவோட போதையும் இசையுடைய போதையும் ஒன்னா கலக்கவே என்ன செய்யறோங்கிறதே தெரியாத தோட்டக்காரன் மாளிகைக்கு உள்ள இருக்கிற எல்லா விளக்குகளையும் ஏத்துனா, எல்லா ஜன்னல்களையும் திறந்து விட்டான். விளக்குகளுடைய ஒளி நகரமெங்கும் தெரிஞ்சுது. அரண்மனையில் இருந்த மன்னரும் நந்தவனத்து மாளிகையுடைய எல்லா ஜன்னல்கள் மூலமாகவும் ஒளி வருவதை கவனிச்சாரு. நான் அங்க போகாம நந்தவனத்து மாளிகை ஜன்னல்கள் திறக்கப்படாதே, விளக்குகளும் ஏத்தப்படாதே, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு ஆச்சரியப்பட்ட மன்னர் மந்திரியை அழைச்சிட்டு நந்தவனம் நோக்கி போனாரு. திறந்திருந்த நந்தவனத்து மாளிகையில தோட்டக்காரனும் இளஞ்சோடியும் இருக்கிறத மன்னர் கவனிச்சாரு. அவங்கள அந்த பெண் இனிய கீதம் பாடிட்டு இருந்தா. தோட்டக்காரனும் வாலிபனும் இன்ப பெருக்குல மயங்கி கிடந்தாங்க. அந்த பெண்ணுடைய இசை தேவகானம் போல காத்துல மிதந்தது. தேவகானத்துல லயிச்ச மன்னரும் அவரோட வந்த மந்திரியும் தங்களையே மறந்தாங்க. உள்ள இருப்பவர்களுக்கு எதிரில் இப்ப போனா திடீர்னு இசையை நிறுத்திடுவாங்கன்னு நினைச்ச மன்னர் ஒளிஞ்சிருந்தே பாட்டுடைய இனிமையை நெடுநேரம் அனுபவிச்சாரு. நெடுநேரத்துக்கு அப்புறமா நூறுதீனுடைய மனைவி பாட்டை நிறுத்தி நூறுதீனையும் தோட்டக்காரனையும் எழுப்பி தனக்கு பசிப்பதா சொன்னான். ஒளிஞ்சிருந்த மன்னரும் மந்திரியும் சந்தடி செய்யாம பக்கத்துல இருந்த ஆத்தங்கரையை அடைஞ்சாங்க. அங்க ஒரு மீனவன் தான் பிடிச்ச மீன்களோட எதிரில் வருவதை பார்த்த மன்னர் அவன்கிட்ட இருந்த மீன்களையெல்லாம் வாங்கிட்டு அவனுடைய உடையையும் வாங்கிட்டு அவனுக்கு வெகுமதி கொடுத்து அனுப்பிவிட்டாரு. மீனவன் அங்கிருந்து போனதும் அவனுடைய உடையை தான் அணிஞ்சிட்டு தன்னுடைய அரச உடைய மந்திரி கிட்ட கொடுத்து அனுப்பிட்டு தான் கொண்டு வந்த மீன்களோட மீனவன் வேடத்துல மறுபடியும் நந்தவனத்து மாளிகைக்கு வந்தாரு மன்னர். மாளிகையில் இருந்த மூணு பேரும் இன்னும் குடிபோதை தெளியாத நிலையிலேயே இருந்தாங்க. மன்னர் தாம் கொண்டு வந்த மீன்களை தாமே வறுத்து அவங்கள உண்ணுமாறு சொன்னாரு. மூணு பேரும் மீன்களை வயிறார உண்டாங்க. பசி நேரத்துல சமயம் அறிஞ்சு உதவியதற்காக மீனவனை அவங்க வாழ்த்துனாங்க.
அவர் கொடுத்த மீன்களுக்காக நூருதீன் பணம் கொடுக்க வந்தா. மீனவன் வேடத்துல இருந்த மன்னர் பணத்தை வாங்க மறுத்தாரு. அதுக்கு ஈடா அந்த பெண்ணை விடியற வரைக்கும் பாட சொல்லுங்க, நம்ம எல்லோரும் கேட்டு ரசிப்போம்னு சொன்னாரு. மறுபடியும் நூருதீனுடைய மனைவி கற்பனை நயத்தோடு பாடல்களை தன்னுடைய இனிய குரலால பாடுனா. இசையோடு சேர்ந்த அந்த பாடல்கள் மன்னரை மெய்சிலிர்க்க வச்சுது. விடியற நேரம் நெருங்குச்சு. மீனவ வேடத்துல இருந்த மன்னர் தாம் சென்று வருவதா விடை கேட்டாரு. பசியோடு இருந்த தங்களுக்கு மீன்களை வறுத்து கொடுத்தவர் எதுவுமே வாங்கிக்காம போறாரேங்கிற வருத்தத்தோட நூருதீன் அவரை பார்த்து, ஐயா தயாளமிக்கவரே, நல்ல குணம் படைத்த நீர் நீடூழி காலம் வாழ வேண்டும். நீர் விரும்பினால் இந்த பெண்ணை உங்களுக்கு பரிசாக தருகிறேன், அழைத்து செல்லுங்கள்னு சொன்னான். மீனவ வேடத்தில் இருந்த மன்னர் நூருதீனை பார்த்து அவங்களுடைய வரலாற்றை கேட்டாரு. நூருதீன் தங்களுடைய கதை முழுவதையும் அவர்கிட்ட சொன்னான். திக்கற்ற நிலையில பாக்தாத் நகரம் வந்திருப்பதையும் சொன்னான். மனமிழகிய மன்னர் தம்மை இன்னார்னு சொல்லிக்காம பாக்தாத் மன்னர் தம்மோடு இளமையில படிச்சவர்னும் தம்முடைய பாலிய நண்பர்னும் அவருக்கு தாம் தரும் கடிதத்தை கொண்டு போய் விடிஞ்சதும் கொடுக்குமாறு சொல்லி ஒரு கடிதம் எழுதி நூருதீன் கிட்ட கொடுத்துட்டு மீனவ வேடத்தில் இருந்த மன்னர் போய் மறைஞ்சாரு. நூருதீன் அந்த கடிதத்தோடு தன்னுடைய மனைவியும் அழைச்சிட்டு பகல் பொழுதுல அரண்மனையை அடைஞ்சா. கடிதத்தை கண்ட காவலர்கள் மிக்க மரியாதையோடும் தக்க உபசரிப்போடும் அவங்கள மன்னர் முன்னாடி கொண்டு போய் விட்டாங்க. மன்னரை பார்த்ததும் நூருதீனும் அவனுடைய மனைவியும் திடுக்கிட்டாங்க. இரவு மீனவனா வந்து தங்களுக்கு மீன் வறுத்து தந்தவர் மன்னரேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் மன்னரை முறைப்படி வணங்கி இரவு மன்னர்னு தெரியாம தாங்கள் நடந்து கொண்டதற்காக மன்னிக்கும்படியாகவும் வேண்டுனாங்க. மன்னர் அவங்கள புன்முறுவலோட வரவேற்று அமர செஞ்சாரு. இசைக்கு மயங்கிய தனக்கு பாடிய பெண்ணையே பரிசளிக்க வந்த நூருதீனுடைய உதார குணத்தை வெகுவா பாராட்டினாரு. அதுக்கப்புறமா தனக்கு கப்பம் கட்டி வரும் சிற்றரசனான பாஸ்ரா நகர மன்னன் முகமது சுலைமானுக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுத்தாரு. அந்த கடிதத்துல பாஸ்ரா நகர ஆட்சியை இக்கடிதம் கொண்டு வரும் நூருதீன் கிட்ட ஒப்படைச்சிட்டு உடனே தன்னை வந்து காணும்படியா எழுதியிருந்துச்சு. பாக்தாத் மன்னருடைய கடிதத்தோட நூருதீன் பாஸ்ரா நகர் நோக்கி பயணமானான். நூருதீன் திரும்புற வரைக்கும் அவனுடைய மனைவி பாக்தாத் மன்னருடைய அந்த புறத்துல மன்னரின் அடைக்கல பொருளா இருப்பதா ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. பாக்தாத் பேரரசரான கலீபாவுடைய கடிதத்தை பாஸ்ரா மன்னர் முகமது சுலைமான் கிட்ட கொண்டு போய் கொடுத்தான் நூருதீன். கடிதத்தை படிச்ச சுலைமான் அவர்கள் அதை கண்கள்ல ஒற்றிட்டு ஆட்சியை நூருதீன் கிட்ட ஒப்படைக்க தயாரானாரு. அந்த சமயத்துல முன்னாடி நூருதீனால உதைக்கப்பட்ட மூத்த மந்திரி மோயின் அங்கிருந்தாரு. அவர் சுலைமானை நோக்கி, மன்னரே, இது மோசடி, வஞ்சனையோட அவனே தயாரிச்ச கடிதமா கூட இது இருக்கலாம். நூருதீன் நம்ம வஞ்சித்து பழி வாங்கறதுக்காகவே இந்த கடிதத்தை தயாரிச்சிருக்கலாம், அதனால இதை நம்பாதீங்கன்னு சொன்னாரு. முகமது சுலைமானும் மந்திரி மோயின் சொல்வது உண்மையா இருக்கலாம்னு நினைச்சு நூருதீனை சிறையில் அடைக்க உத்தரவிட்டாரு. நூருதீன் சிறையில் அடைக்கப்பட்டான். இப்படியே ஒரு மாசம் கழிஞ்சுது. போன கணவன் திரும்பாததை கண்ட மனைவி பாக்தாத் மன்னர் கிட்ட முறையிட்டா. பாக்தாத் மன்னர் கலீபா அவர்களும் விஷயம் அறிஞ்சு வர பாஸ்ரா நகருக்கு தம்முடைய மந்திரிகள்ல ஒருவரை அனுப்பி வச்சாரு.
இதுக்கு இடையில நூருதீன் மேல மோசடி குற்றச்சாட்டை சுமத்தி அவருக்கு மன்னர்கிட்ட இருந்து மரண தண்டனையும் வாங்கி தந்துட்டாரு மந்திரி மோயின். நூருதீனுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பாக்தாத் கலீபாவுடைய அமைச்சர் அங்க பரிவாரங்களோட வந்து சேர்ந்தாரு. சிற்றரசராகிய பாஸ்ரா நகர மன்னர் சுலைமானையும் அவருடைய மந்திரியாகிய கொடியவன் மோயினையும் கலீபாவுடைய கட்டளையை உதாசீனப்படுத்தியதற்காக கைது செஞ்சு பாக்தாத் நகரத்துக்கு அழைச்சிட்டு போனாரு. கொடுமைக்கார மந்திரி மோயின் பாக்தாத் மன்னரால மரண தண்டனை அடைஞ்சா. நூருதீன் தனக்கு பாஸ்ரா நகர ஆட்சி தேவையில்லைன்னு எப்பவும் கலீபா அவர்களுடனேயே இருக்க அருள் புரியுமாறும் வேண்டுனா. மனமிறங்கிய கலீபா அவர்கள் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி நூருதீனுடைய மனைவியை அவன்கிட்டவே ஒப்படைச்சாரு. அதுக்கப்புறமா நூருதீனை தன்னுடைய மந்திரிகள்ல ஒருவரா நியமிச்சிட்டாரு. பாஸ்ரா நகர மன்னர் சுலைமான கலீபா அவர்கள் மன்னித்து இனியேனும் மந்திரிகள் நியமிச்சு கொள்வதில் எச்சரிக்கையா இருக்கும்படியா ஆலோசனை சொல்லி மறுபடியும் பாஸ்ராவுக்கே அனுப்பி வச்சாரு. நூருதீனும் அவனுடைய அன்பு மனைவியும் பாக்தாத் நகர்லேயே இனிதா வாழ்ந்து வந்தாங்க. பொழுது புலர நேரம். இத்தோட கதையை நிறுத்தி, மன்னரே, இப்ப சொன்ன கதையை விட காதல் பித்தனுடைய கதையொன்ன நீங்க அனுமதிச்சீங்கன்னா நாளைக்கு இரவு சொல்லறேன்னு சொன்னா பேரழகி ஷஹர்ஜாத். கதை கேட்கிற ஆர்வத்துல மாமன்னர் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.